வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் அடுத்த 2 வாரங்களுக்கு வெப்ப அலை இருக்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான் முதல்வன் திட்டத்தில் நேற்று முதல் மே 13ஆம் தேதி வரை உயர்கல்விக்கு வழிகாட்டும் கல்லூரி கனவு நிகழ்ச்சி மாநிலம் முழுவதும் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதிய மாணவர்களின் தேர்வு முடிவுகள் நாளை காலை 9:30 மணி அளவில் வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மேற்கண்ட இந்த இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி, தென்காசி, விருதுநகர், நெல்லை, ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வருகின்ற மே 12ஆம் தேதி நடைபெறும் சென்னை ராஜஸ்தான் அணிகளுக்கு இடையிலான IPL போட்டிக்கான டிக்கெட் விற்பனை இன்று தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்கள் எந்த கல்லூரியில் சேரலாம், எப்படி விண்ணப்பிப்பது, கல்விக் கடன் உதவித்தொகை பெறுவது போன்ற சந்தேகங்களை 14417 என்ற இலவச எண்ணை தொடர்பு கொண்டு அறியலாம் என்று பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. பாஜக தேசிய செயலாளர் JP Nadda அவர்களுக்கு கர்நாடக காவல்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் வழக்கு நாளை இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று முதல் தென்காசி, நெல்லை, நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் அடுத்த 4 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் நேற்று காலை 1 மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. நாளை நீலகிரி மாவட்டத்தில் 126வது மலர் கண்காட்சி நடைபெறவுள்ளதன் காரணமாக நாளை நீலகிரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதனை ஈடு செய்யும் வகையில் 18ஆம் தேதி வேலை நாளாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவிஷீல்டு தடுப்பூசிகளை திரும்பப் பெறுவதாக ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்து உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களுக்கு மாதம் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் வருகின்ற ஜூலை மாதம் தொடங்கும் என்று தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 1,30,000 மாணவர்கள் நீட் தேர்வு எழுதியுள்ள நிலையில் வருகின்ற ஜூன் 14ஆம் தேதி தேர்வு முடிவுகள் வெளியாகும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பங்குச்சந்தை நேற்று சரிவு ஏற்பட்ட நிலையில் முதலீட்டாளர்களுக்கு 5 லட்சம் கோடிக்கு மேல் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2 நாட்களில் பொறியியல் படிப்பிற்காக கலந்தாய்விற்கு 42,000 மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேற்கண்ட இந்த 23 ரக நாய் இனங்களை வீட்டில் வளர்க்க தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை தடை செய்துள்ளது. SETC போக்குவரத்து கழக பேருந்துகளில் UPI பரிவர்த்தனை மூலம் டிக்கெட் பெறும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சென்னை விமான நிலையம் முதல் கிளாம்பாக்கம் வரையிலான மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு உயர்நிலை ஆணையம் ஒப்புதல் அளித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து நிதித்துறைக்கு கோப்பு அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்கள் துணைத் தேர்விற்கு வருகின்ற மே 16ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. திடீர் தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக சுனிதா வில்லியம்ஸ் அவர்களின் மூன்றாவது விண்வெளி பயணம் கடைசி நேரத்தில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. சென்னை அமிர்தாவானது சர்வதேச விமான கல்லூரியை தொடங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான திமுக அரசு 3 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அண்ணா மற்றும் கலைஞர் நினைவிடத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தினார். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் நீதிமன்ற காவலை வருகின்ற மே 20ஆம் தேதி வரை நீட்டித்து டெல்லி ரோஸ் அவென்யூ சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 53,040 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 88 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.